நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம்.
தேவீம் சரஸ்வதீம் வாசம் ததோஜயம் உதீரயேது. இதிகாச புராணாப்யாம் வேதம் சௌப பிரம்மயேது. விபேத் கல்பஸ்ருத்தாத் வேதகாம் ஆமயம் பிரதர்ஷ்யதி. சம்யங் நியாயகலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரம கல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. இந்த நிகழ்ச்சியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் இனிய வாழ்த்துக்கள். இந்திய திருநாட்டின் இரு கண்களாக பாவிக்கப்படும் இதிகாசங்களான ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இவற்றிலிருந்து இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை நமது முன்னோர்கள் நமக்காக, நமது நன்மைக்காக, நமது தேவைகளுக்காக நம்மீது அன்பு கொண்டு பரிவு கொண்டு இயற்றிய இதிகாசங்கள் புராணங்களிலிருந்தும் சில முத்துக்களை அனுபவிக்க உள்ளோம். நமது முன்னோர்கள் இதிகாசங்களை மட்டுமல்ல, புராணங்களை மட்டுமல்ல, உபனிஷத்துக்களையும் இயற்றியுள்ளார்கள். 4 வேதங்கள் என்று நாம் அறிந்தவை இவற்றை துவாபர யுகத்திலே அதற்கு முன்னே ஒன்றாக இருந்த வேதத்தை 4 வேதங்களாக ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதமாக பிரித்தவர் வேத வியாசர் ஆவார் என்பது நாம் அறிந்த செய்தியாகும். அதே வேத வியாசர் 5வது வேதமாக கருதப்படும் மகாபாரதத்தை இயற்றினார். 18 பருவங்களோடு கூடிய 1,25,000 ஸ்லோகங்களையும் கொண்ட ஒரு இதிகாசமாகும். வேதங்களில் கூறப்பட்ட தத்துவங்களையும் கருத்துக்களையும் நடைமுறைப்படுத்தி காட்ட உருவாக்கப்பட்ட புராண தொகுப்பே இதிகாசங்களாகும். இதில் வரும் பாத்திரங்களை வேதத்தில் சொல்லப்பட்ட அர்த்தங்களை வாழ்வியலில் வடித்து காட்டிய பாத்திரங்களாக இன்றைக்கும் திகழ்கின்றன என்றால் அது மிகையாகாது.
உபனிஷத்துக்கள் அவை அமிர்தபிந்து உபனிஷத், பிருகத் ஆரண்யக உபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத், கோபாலதாபனி உபனிஷத், கௌஷீதகி உபனிஷத், மகா உபனிஷத், மாந்தூக்கிய உபனிஷத், முண்டக உபனிஷத், நாராயண உபனிஷத், பிரசூன உபனிஷத், புருஷபோதனி உபனிஷத், சுபல உபனிஷத், தைத்ரிய உபனிஷத், ஸ்வேதாஸ்வதா உபனிஷத், கத உபனிஷத், ஈசோ உபனிஷத், ஐத்ரேய உபனிஷத், கேனம் உபனிஷத். இவற்றை இந்த உபனிஷத்துக்களையும் விளக்குவதற்காகவே பகவத்கீதையில் 18 அத்தியாயங்களாக சொல்லப்பட்டது என நாம் அறிந்து கொள்ளலாம். அதேபோல் நாரத புராணம், பிருகன்னாரதீய புராணம், கூர்ம புராணம், மத்ச புராணம், வராக புராணம், விஷ்ணு புராணம், பத்ம புராணம், garuda puranam, Narasimha புராணம், சிவபுராணம், லிங்க புராணம், திருவிடையாடல் புராணம், கந்த புராணம், பிரம்ம புராணம், அக்னி புராணம், வாமன புராணம், பாகவத புராணம், பவிஷ்ய புராணம், மார்க்கண்டேய புராணம், பிரம்மாண்ட புராணம் ஆகிய இவற்றால் கடவுளின் அவதாரங்களின் நோக்கங்கள், வாழ்க்கை ஒழுக்கத்தின் அவசியம், மரணத்திற்கு பின் மனிதன் நிலை, சைவ வைஷ்ணவ நெறிமுறைகள் மற்றும் படைப்பின் ரகசியம் போன்றவை மிக எளிமையாக கதைகளின் வடிவிலும் தத்துவ விளக்கங்களின் வடிவிலும் மிக அழகாக நமது முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இவை சீட பரம்பரை வாயிலாக முதன் முதலில் ஸ்ரீகிருஷ்ணர் பிரம்மாவுக்கும், அவர் நாரதருக்கும், நாரதர் வியாசருக்கும், வியாசர் மத்வாச்சாரியாருக்கும், அவர் பத்மநாபருக்கும், பத்மநாபர் நரஹரிக்கும், அவர் மாதவருக்கும், பின்னர் அடுத்தடுத்து மாதவர் அக்ஷோபியருக்கும், பின்னர் ஜெயதீர்த்தர், ஞானசிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரர், ஜெயதர்மர், புருஷோத்தமர், பிரம்மண்ய தீர்த்தர், வியாச தீர்த்தர், லக்ஷ்மிபதி, மாதவேந்திரபூரி, ஈஸ்வரபூரி, மகாபிரபு ஸ்ரீ சைத்தன்யர், ரூப, ரகுநாதர், கிருஷ்ணதாஸ், நரோத்தமர், சஸ்வநாதர், பலதேவர், பக்த வினோத தாகூர், கௌர கிஷோர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி என குரு சிஷ்ய பரம்பரை வழியாக சமீப காலம் வரை பல தொன்மையான புராணங்களும் இதிகாசத்தின் பின்னணிகளும் தற்காலம் வரை நம்மிடம் நூல்களாக திகழ்கின்றன என்றால் நமது பாரம்பரியம் அவ்வளவு சாமான்யம் அல்ல என்பது தெளிவாக விளங்கும்.
பல புராணங்களையும் இதிகாசங்களையும் மற்றும் வேதங்களை பிரித்தும் எழுதிய வியாசர் பல நூற்றாண்டுகள் வாழ்ந்த ஒரு ரிஷி என்பதில் ஐயமில்லை. எப்படி அவ்வளவு காலம் உடலுடன் கூடிய ஒரு உயிர் வாழ முடியும் என்ற வினா நம் மனதில் எழுவது இயற்கைதான். அது எப்படி எனில், அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லப்படும் வசியம், மோகனம், ஸ்தம்பனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், உச்சாடனம், பேதனம், மாரணம் ஆகியவற்றின் உதவி கொண்டு அஷ்டமகா சித்துக்களான அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் ஆகியவற்றை மகாதவங்கள் செய்து அடைந்து அதன் உதவியால் தான் பன்னெடுங்காலம் இறைவனின் அனுகிரகத்தால் வாழ்ந்தார்கள் என்பதில் ஐயமில்லை. தசரத சக்கரவர்த்தி சுமார் 60,000 ஆண்டுகள் அயோத்தி ராஜ்யத்தை சக்கரவர்த்தியாக கோலோச்சி ஆண்டு வந்தான் என்ற ராமாயண குறிப்பு மிகவும் ஆச்சரியமான ஒன்றாகும். அதேபோல் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் ஆகிய 3 காலங்களிலும் ஔவையார் தனது தர்மமான பிரம்மச்சாரிய வாழ்க்கையை வாழ்ந்து மக்களுக்கும் மன்னர்களுக்கும் இணையற்ற தொண்டாற்றி வந்தார் என்பதை பல இலக்கிய குறிப்புகள் நமக்கு பறைசாற்றுகின்றன. அகத்திய மாமுனிவர் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததோடு சிவபெருமானுக்கு நெருங்கிய உறவாக வாழ்ந்ததோடு திரிலோக சஞ்சாரம் செய்ததோடு மட்டுமல்லாமல் பூமி பந்தின் இடப்பெயர்ச்சி அல்லது சமமற்ற தன்மையை, அதாவது வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்திருந்த ஒரு நிலையை சமன் செய்த அற்புத சக்தி வாய்ந்த ஒரு சித்தர் என்பதை பார்க்கும்போது இன்றுள்ள விஞ்ஞானம் கூட இதனை செய்ய முடியுமா என்ற கேள்வி நமக்குள் எழத்தான் செய்கிறது. விஞ்ஞானம் இன்று விண்வெளிக்கு ராக்கெட்டை அனுப்புகிறது. சமீபத்தில் மங்கள்யான் என்ற ராக்கெட் அனுப்பப்பட்டது. இது செவ்வாய்க்கோளை ஆராய்வதற்காக அனுப்பப்பட்டது. இது அந்த கிரகத்தை சென்று அடைய மாத கணக்கில், ஏன் ஆண்டு கணக்கில் ஆகும் என்று செய்திகள் சொல்கின்றன. ஆனால் அன்றைக்கு மெய்ஞானத்தில் கண்டறியப்பட்ட புஷ்பக விமானம் போன்றவை கண்ணிமைக்கும் நேரத்தில் மாவேகம் என்று சொல்லப்படும் மனோவேகத்தில் சப்தலோகங்களுக்கும் ஏன் இறைவன் இருக்கும் இடமான வைகுண்டத்திற்கு கூட க்ஷண நேரத்தில் சென்றுவிடக்கூடியதாக இருந்தது என்றால் இதில் ஆச்சரியமில்லை என்றே சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று கண்டறிந்த ராக்கெட்டில் கிரயோஜெனிக் இன்ஜின், லிக்விட் ஃபியூவல் என்று செலவினங்கள் அதிகம். மேலும் பெட்ரோல் போன்ற திரவங்களால் ஓடக்கூடிய விமானங்கள், பஸ், கார், மோட்டார் பைக் போன்ற வாகனங்களில் இருந்து இவற்றை பயன்படுத்துவதால் ஏற்படும் பொல்யூஷன், வானமண்டலத்தில் ஓசோனில் ஓட்டை போடுகின்ற பிரச்சனைகளை நாம் செய்திகளின் வாயிலாக அறிந்துள்ளோம். நமது சித்தர்களும் ரிஷிகளும் அன்று வாழ்ந்த தவ யோகிகளும் பயன்படுத்திய புஷ்பக விமானம் போன்றவற்றிற்கு ஃபியூவல் தேவையில்லை. நிறுத்த ஷெட்டு தேவையில்லை. மேலும் இவற்றிற்கு தனியாக விமானியோ பணிப்பெண்ணோ அவசியமில்லை. மேலும் இவை உலகத்திலேயே மிகச்சிறந்த வேகமான மனோவேகத்தில் செல்லக்கூடியவை. அதாவது அவர்கள் மனத்தால் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அடுத்த நொடிப்பொழுதில் அங்கு நிற்கும். இது நமது பாரதத்தில் நடந்த உண்மைகளாகும். வேதங்களோ இதிகாசங்களோ ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. அவற்றில் சொல்லப்பட்டவை யாவும் சத்தியமான சம்பவங்கள் என்பதில் ஐயமும் தேவையில்லை. அது மட்டுமல்ல, பல காலங்களுக்கு முன்னரே பூமியிலிருந்து கொண்டு நமது ரிஷிகளும் முனிவர்களும் வேதத்தின் ஓர் அங்கமாக ஜோதிஷ சாஸ்திரத்தை அளித்தார்கள். அது எப்படி? எங்கோ பல லட்சம் அல்லது கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற கிரகங்களின் தாக்கங்கள் மனிதனை அவன் வாழ்வை நிர்ணயிக்கின்றன என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர் விஞ்ஞானிகள். பின் ஏன் சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் மனித தேடல் இன்றைய விஞ்ஞானத்தில் ஏற்பட்டது என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. மனித உடலுக்கு ஆத்மா எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் உடல் என்ற பூமிக்கு ஆத்மா என்ற சூரியன், மனம் என்ற சந்திரன், ரத்தம் என்ற செவ்வாய், நரம்பு என்ற புதன், சதை மற்றும் மூளை என்ற புலன்களை கட்டுப்படுத்தும் குரு. இப்படி பூமிக்கு இந்த கிரகங்கள் முக்கியமானதால் தான் எங்கோ பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் உள்ள ஜூபிடர் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் குரு கிரகத்தில் சில வருடங்களுக்கு முன்னர் அண்டவெளியிலிருந்து விண்கல் டன் கணக்கில் விழுந்தபோது அந்த கிரகத்தில் பாதித்தால் பூமிக்கும் தாக்கம் வரும் என்ற கோணத்தில் பயத்துடன் ஆராய்ந்தது விஞ்ஞானம். இதை நாம் கண்கூடாக கண்டோம். மேலும் இதையே நமது சித்தர்கள் அண்ட தத்துவத்திற்குள் பிண்ட தத்துவம், பிண்ட தத்துவத்திற்குள் அண்ட தத்துவம் என மிக எளிமையாக கூறிவிட்டார்கள். இந்த பிரபஞ்சமானது ஒரு அணுவிற்குள் உள்ள புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இன்னும் பல கண்டுபிடிக்காத சங்கதிகள் அடங்கிய தொகுப்புதான் என மெதுவாக நமது விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டு வருகிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். பூமிக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் எல்லையற்ற தொடர்பு உண்டு. இந்த பிரபஞ்சம்தான் இந்த பூமியை தோற்றுவித்தது என்பதில் இருந்தே விளங்கும். இது எப்படியெனில், ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறந்த தொப்புள் கொடி உறவான குழந்தைக்கும் தாய்க்குமான உணர்வு போல என்று அறியலாம். எனவே பூமிக்கும் இந்த பிரபஞ்சத்தில் பூமிக்கு மிக அருகாமையில் உள்ள இதன் உறவுகளான சூரிய மண்டலத்தில் இருக்கும் சூரியன் முதலான கிரகங்களுக்கும் நிச்சயம் பரஸ்பரம் நெருங்கின தொடர்பு உண்டு என்பது விஞ்ஞானபூர்வமாகவே விளங்கும். எனவே விஞ்ஞானபூர்வமாகவே பூமியில் உள்ள உயிர்களுக்கும் இது பொருந்தும். எனவே ஜோதிஷம் விஞ்ஞான பூர்வமானது என்பது இதன் மூலம் விளங்கும். எனவேதான் மகாபாரதத்தில் மிகச்சிறந்த ஜோதிடத்தில் சிறப்பானவர் என்று பகவான் கிருஷ்ணரே வியக்கக்கூடிய நபராக சகாதேவன் என்ற கேரக்டரை வியாசர் நிறுத்தியிருந்தார்.